பங்களாதேஷ் பிராமண குடும்பத்தில் பிறந்த இளைஞர். அவருடைய தந்தையார் வந்து கோவில் பூசாரியாகவும் இருக்கிறார். தாய் வந்து மதத்தில் மிகவும் பற்றுள்ள ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, இவர் வந்து பூசாரியாக இருக்கிறார். அந்த இளைஞருடைய தந்தை. பையனுக்கு ஏதோ ஒரு ப ஒரு பந்தமாக அந்த இஸ்லாம் மார்க்கம் அவருக்கு தெரியுது. இஸ்லாத்துடைய நடவடிக்கைகள் அதெல்லாம் அவர் பார்த்து பிரியப்பட்டு தன்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட இதை பற்றி விசாரிக்கிறார். அப்போது அவங்க வந்து குர்ஆனை க கொடுக்குறாங்க. குர்ஆனை நீ படிச்சு பாரு, உனக்கு சில விளக்கங்கள் தெரியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி குர்ஆனை வாங்கி படிக்கிறார். இவர் நல்லா படித்த டிகிரி ஹோல்டர், மருத்துவராக வேலை செஞ்சிட்ருக்கிறவர். அவருக்கு இஸ்லாமிய பற்று மேலும் அதிகமாகுது. கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகுதுனாக்க, நாம் இஸ்லாத்தை ஏற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வருது. அப்போது தன்னுடைய மனமாற்றத்தை பற்றி தன்னோட தாயார்கிட்ட சொல்கிறாரு. இது மாதிரி நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கலான்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு. அவங்க வந்து கோவில், குளம், ஆச்சாரம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிராமண குடும்பத்தில் இதை ஒத்துக்குவாங்களா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. அந்த தாயார் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. நீ மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டால் இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, நீ வெளியில் போகலாம், எங்களை மறந்துடு அப்படிங்கிறாங்க. அது இயற்கையாக ஒரு தாயாருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம் தான். அவரும் மனம் வெதும்பி போய் என்ன பண்ணுறாரு, வீட்டை விட்டு வெளியாகிறார். வீட்டை விட்டு வெளியாகி அதன் பிறகு ஒரு மதரசாவில் போய் ஜாயின் பண்ணுறார். இஸ்லாத்தை நம்ம மு முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மதரசாவில் போய் சேர்ந்து பல வருடங்கள் படிக்கிறார். அரபு மொழியெல்லாம் நல்லா படித்து நல்லா தேர்ச்சி பெற்று ஒரு சிறந்த ஒரு மௌலவியாக வெளியில் வர்றார். இது இப்படியே ஓடிட்டு இருக்குது. ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு நம்முடைய தாயை போய் போய் பார்ப்போம், அவர் தாயை பார்க்கணுன்னு ஆசை வருது. சரி, போய் தாயை போய் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீ பூர்வீக வீட்டுக்கு போகிறார். அங்கே போனால் அவருடைய தாய் இவரை பார்த்துட்டு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் இவர் சொல்கிறாரு, நான் தான் உங்கள் மகன், இப்போ நான் வந்து அப்துல் ரஹ்மானாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனையும் அந்த பெண்ணுக்கு, அந்த தாயாருக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. அப்படியே வந்து சடனாகி அப்படியே கீழே விழுவுறாங்க.
அதை வந்து அது எப்படி நம்ம சொல்கிறது, உண்மையிலேயே எல்லாருக்குமே அந்த ஒரு அதிர்ச்சி இருக்கத்தான் செய்யும். தன்னுடைய மகன் பூணூல் போட்டுக்கிட்டு திருநீர் பூசிக்கிட்டு கோயில் குளம் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு பையன் திடீர்னு ஒரு மௌலானா நீண்ட வெள்ளை உடையை உடுத்திக்கிட்டு ஒரு மௌலவியா வந்து தனக்கு முன்னாடி நின்றாக்க எந்த தாயாருக்குமே ஒரு பயம், ஒரு அதிர்ச்சி அதெல்லாம் வரும். அதுதான் அந்த தாயாருக்கு வந்திருக்குது. அவங்க அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே ஆச்சரியப்பட்டு போய் அவங்க அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. அதுக்கு பிறகு அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து ஆசுவாசப்படுத்துகிறாங்க. நீ நினைக்கிறது மாதிரி ஒன்றும் தீவிரவாதி இல்லை, அவ வந்து நல்ல ஒரு குர்ஆனை கற்றுணர்ந்து நம்ம வேதங்கள் சொல்கிறது தான் அவரு சொல்கிறாரு, ஏக இறைவனை தான் நம்ம அவர் சொல்கிறாரு, நம்ம வேதங்களும் அந்த ஏக இறைவனை தான் சொல்லுது அப்படிங்கிற அந்த விவரங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி அந்த தாயாரை வந்து ஓரளவு நல்ல நிலைமை கொண்டு வராங்க. அதன் பிறகு அந்த தாயாருக்கு எல்லாம் விளங்குது, தான் மகன் வந்து தவறாக போயிடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உணர்றாங்க. அதுக்கு பிறகு தன்னுடைய மகனை ஆற கட்டி தழுவி தனக்கு இத்தனை வருஷம் பிரிஞ்சதுக்கு நான் உன்னை வந்து காயப்படுத்தி வீட்டை விட்டு வெளியாக்குனதுக்கெல்லாம் அவங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. ஆனாலும் இவருக்கு ஒரு மனக்குறை இருக்குது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், என்னுடைய தாயார் வந்து அவங்களுக்கு போய் நான் வந்து எடுத்து சொல்ல எடுத்து சொன்னாலும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிற மன மனப்பக்குவத்தில் இல்லை. நான் அடுத்த முறை நான் வரும்போது கண்டிப்பாக இவர்களை வந்து என்னுடைய தாயார் ஒரு இஸ்லாமிய தாயாராக நான் பார்க்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தை அவர் சொல்கிறாரு. இது வந்து நாம் நினைக்கிறோம் இஸ்லாம் வந்து இத்தனை பேருக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு, இப்படிப்பட்டவர்களுக்கு நிலைமையை பாருங்கள். இருபது வருஷத்துக்கு தாய் தகப்பனை பிரிஞ்சு ஒரு கொள்கையை ஏற்றுக்கிட்டதுக்காக இவ்வளோக்கும் இந்து மதமும் இஸ்லாம் மதமும் ஏக இறைவனை தான் சொல்லுது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்லி திருமூலர் மந்திரத்தில் நம்ம பார்க்குறோம். அது இரு ருக்கு யஜுர் சாம அதர்வண வேதங்கள்லாம் வந்து ஏக இறைவனை தான் போதிக்குது. அப்போ வந்து இந்த பல தெய்வ கொள்கைகள் எப்படி வந்துச்சுங்க? இதெல்லாம் இவர்களாக உருவாக்கிக்கிட்டது. ஆதி அந்த நான்கு வேதங்களை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாக்கவே தெரியும். அதை பற்றின ப பல பதிவுகளை நான் வந்து போட்டிருக்கிறேன். அந்த பதிவுகளில் வந்து எல்லாமே வந்து ஏக இறைவனை தான் சொல்லுது. பிறகு இங்கே எப்படி இத்தனை கடவுள்கள் எப்படி வந்துச்சு? எல்லாம் மனிதர்கள் உருவாக்கிக்கிட்டது தான். அந்தந்த ஊரில் பெரும் பெரும் சக்தி வாய்ந்த மக்கள் வந்து இறந்து போகிறாங்கல்ல, அப்போ அவர்களை வந்து ஒரு தெய்வமாக சிலையாக வடித்து அந்த மக்கள் கும்பிடக்கூடிய வழக்கங்கள் சில காலங்களில் உருவாகுது. அது பரம்பரையாக வரும்போது அது வந்து என்ன ஆகிடுது, அது ஒரு கடவுளாக உருவகப்படுத்தப்படுது. இப்படி உருவானது தான் இத்தனை கடவுள்கள். ஒரு வீட்டுக்கே ரெண்டு தலைமை இல்லைங்கிறப்போ, ஒரு நாட்டுக்கே ரெண்டு தலைமை இருந்தால் பிரச்சனைங்கிறப்போ, உலகத்துக்கு எப்படி பல தெய்வங்கள் இருக்க முடியும்? அதான் நம்ம சொல்கிறோம். இந்த இது வந்து பெரியார் வந்து அந்த இஸ்லாத்தை பற்றி எப்படி சொல்கிறாரு பாருங்க. இஸ்லாம் என்றால் முகமது நபிகள் மதம் என்றோ, இங்கு லுங்கி கட்டி கொண்டு அவரது அளந்து தாடி வைத்து கொண்டு இருக்கும் சாயிபு, ராவுத்தர், மரைக்காயர், மாப்பிள்ளை என்கின்றவர்கள் மதம் என்றோ கருதி விடாதீர்கள். திராவிடர்கள் மதம் முகமது நபிக்கு முன்பு, கிறிஸ்துநாதருக்கு முன்பு, புத்த மகானுக்கு முன்பு, ஆரியர்களுக்கு, கிருஷ்ணன், ராமன், சிவன், விஷ்ணுக்களுக்கு முன்பு திராவிடர்களுக்கு இருந்த மதமாகும். அருமையான பாயிண்ட்டை பிடிச்சிருக்கிறார். நாம் சொல்கிறதும் அதுதான். ஆதி தமிழர்களுடைய மதம் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான். யாது முறை யாவரும் கேளியர் தான். இஸ்லாம் என்பது சாந்தி, பணிவு, பக்தி என்ற பொருள்படும் அரபு சொல். இஸ்லாம் என்பது சகோதரத்தன்மை என்பது இவ்வளவுதான். ஆயிரத்தி இரநூறு வ வருடங்களுக்கு முற்பட்ட அகராதிகளை பாருங்கள். அரபு வார்த்தையில் சொல்லாமல் தமிழில் ஒரு கடவுள், பரஸ்பர பணிவு, பக்தி, உடன்பிறப்பு என்ற தன்மைகள் கொண்ட மதம் இதுதான். இருநூறு வருஷத்துக்கு முற்பட்ட அகராதிகளை பாருங்கள். அரபு வார்த்தைகளில் சொல்லாமல் தமிழில் ஒரு கடவுள், பரஸ்பர பணிவு, பக்தி, உடன்பிறப்பு என்ற தன்மைகள் கொண்ட மதம் என்றால் போதும். கடவுள் என்பது திராவிட மொழி, காட் என்பது ஆங்கில மொழி, அல்லாஹ் என்பது அரபு மொழி என்பதல்லாமல் திராவிடர்களுக்கு மாறுபட்ட கடவுள் இல்லை. அருமையான வார்த்தை சொல்லியிருக்காரு பெரியார்.